இப்ப சின்னம்மா அவர்கள் தனிமரம் ஆயிட்டாங்க. இராணுவ கட்டுப்பாட்டோடு எப்படி அம்மா அவர்கள் நடத்தி சென்றாரோ, சின்ன சின்ன விஷம பிரச்சாரத்தை பரப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவரும் முதலமைச்சர் பதவியை தருவார் என்பதில் எந்த விதமான அச்சத்திற்கும் இடமில்லை. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரு தலைவர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள். அதாவது முப்பத்தி மூணு ஆண்டு காலங்களாக புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடையே இருந்து மாண்புமிகு அம்மா அவர்களின் அரசியல் வியூகங்களை கற்றுக்கொண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கெல்லாம் நன்றாக அறிமுகமானவர். காரணம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு எல்லா தேர்தல் சுற்றுப்பயணங்களிலேயும் அவர் பங்கெடுத்திருக்கிறார். பட்டி தொட்டியெல்லாம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பிரச்சாரத்திற்கு போகிற போதெல்லாம் அவர் உடன் சென்றிருக்கிறார். எல்லா தேர்தல் காலத்திலும் சரி, அரசாங்க விழாக்களுக்கு செல்லுகிற போதும் சரி, பல சந்தர்ப்பங்களில் முப்பத்தி மூணு ஆண்டு காலங்களாக மாண்புமிகு அம்மா அவர்களின் நிழலாக இருந்து செயல்பட்டவர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு நடைபெற்ற தேர்தலின் போது பிளவுபட்ட காரணத்தால் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தவர்கள். ஆகவேதான் இன்றைக்கு அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இதற்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு தலைவர் வர வேண்டும். அவர் அனைவருக்கும் தெரிந்திருக்கின்ற ஒரு தலைவர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள்தான் இந்த இயக்கத்தை இராணுவ கட்டுப்பாட்டோடு எப்படி அம்மா அவர்கள் நடத்தி சென்றாரோ அதே போல சின்னம்மா அவர்களும் அவரால் தான் நடத்த முடியும் என்பதை ஒவ்வொரு தொண்டனும் நம்பிய காரணத்தால் இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் கழகத்திற்கு பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அடுத்தடுத்து வெற்றி தான் புரட்சி தலைவருக்கு இருந்துச்சு. புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் போது, அதுக்கு பிறகு புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா வந்தாங்க. அம்மா வரும்போது அம்மாவை எதிர்த்தவர்கள் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே எதிர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு தெய்வமா நாட்டு மக்கள் வணங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு வெற்றி வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அதே தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம். மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் முப்பத்தி மூணு ஆண்டு காலங்கள் அம்மாவோடு வாழ்ந்திருக்கிறார், அம்மா அவர்களோடு இருந்திருக்கிறார், அம்மா அவர்களின் அரசியல் பண்புகளை கற்றிருக்கிறார், அம்மா அவர்களின் அரசியல் வியூகத்தை கற்றிருக்கிறார், அனைத்து பயிற்சிகளையும் அவர் பெற்றிருக்கிறார். நிச்சயமாக அவர் நல்லாட்சியை தருவார். இந்த இயக்கத்தையும் புரட்சித் தலைவர் கண்ட இயக்கம், மரியாதைக்குரிய மாண்புமிகு அம்மா அவர்கள் காப்பாற்றிய இயக்கத்தை மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களும் காப்பாற்றுவார்.
பொதுவாக ஒன்று வச்சுக்கணும், முப்பத்தி மூணு ஆண்டு காலங்கள் புரட்சித் தலைவியோடையே வாழ்ந்தவங்க சின்னம்மா. இப்போ சின்னம்மா அவர்கள் தனிமரம் ஆயிட்டாங்க. அப்போ அவங்களுடைய உறவினர்கள்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வரத்தானே செய்வாங்க, அதை தவறுன்னு சொல்ல முடியாது. அம்மா அவர்கள் இழப்பு என்பது மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக வருவதற்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்வதற்கும் எந்த விதமான எதிர்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் சில விஷமிகள் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் வரக்கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு இது போன்ற தவறான தகவல்களை பரப்பி விடுகிறார்கள். மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று எந்த சக்திகளெல்லாம் முனைப்போடு செயல்பட்டதோ அதே சக்திகள் தான் இப்போதும் சேர்ந்து மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் வரக்கூடாது என்பதற்காக இது போன்ற சின்ன சின்ன விஷம பிரச்சாரத்தை பரப்பி விட்டு கொண்டிருக்கிறார்கள். வந்து நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றத இன்னும் அவங்க சொல்லி அமைதி காத்துட்ருக்குறாங்க, அமைதியாக கேட்டுட்ருக்குறாங்க. பொதுச் செயலாளர் தேர்விலே கூட பல விமர்சனங்கள் வருகிறது. ஆனால் யாருமே அந்த விமர்சனங்கள் எல்லாம் தூள் தூளாக்குகிற விதத்திலே அனைவரும் ஒன்று கூடி மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள்தான் கழகத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டும், ஆட்சிக்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று சொன்னால் இதிலிருந்து தெரிய வேண்டாமா இந்த கட்டுப்பாடு மிக்க கட்சி என்பது? சிறை செல்லுகிற போது மரியாதைக்குரிய இப்போது இருக்கின்ற முதல்வர் சகோதரர் ஓ பி O.Paneerselvam அவர்கள் முதலமைச்சராக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்வு செய்து அவரை அமர வைத்தார்கள். அம்மா அவர்கள் விடுதலை ஆனதற்கு பிறகு மறுபடியும் அம்மா அவர்கள் தான் முதலமைச்சர் ஆனார். மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் அவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று விரும்புவதன் நோக்கம் அவர் பொதுச் செயலாளராகவும் இருக்க வேண்டும், முதல்வராகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்டத்திலே இருந்து வந்தவர் தான். இந்த இயக்கத்தை பற்றி நன்றாக புரிந்தவர், தெரிந்தவர். ஆகவே அவரும் முதலமைச்சர் பதவியை தருவார் என்பதில் எந்த விதமான அச்சத்திற்கும் இடமில்லை. அது ஆட்சி நிர்வாகமும் கட்சி நிர்வாகமும் ஒரே இடத்தில் இருக்கிற போது, அதாவது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக என்னென்ன நல்ல பல திட்டங்களை, ஏழை எளிய மக்களுக்காக என்னென்ன திட்டங்களை தந்து ஏழை எளிய மக்களின் மனதிலே இடத்தை பிடித்தாரோ அந்த இடத்தை நம்முடைய மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் பெற முடியும். ஆகவேதான் ஆட்சி ஆட்சியும் கட்சியும் ஒருவரிடத்தே இருக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற அனைவருடைய விருப்பமும் அதுதான். அதற்கு காரணம், ஆட்சி ஒருவரிடத்திலே கட்சி ஒருவரிடத்திலே இருந்தால் என்ன சொல்வார்கள்? அதிகாரம் செலுத்துகிறார்கள், அடிமைப்படுத்துகிறார்கள், இதெல்லாம் ஒரு விமர்சனங்கள் வரும். ஆனால் ஆட்சியும் கட்சியும் ஒரே ஒருவரிடத்திலே இருக்கிற போது ஆட்சி சக்கரமும் நன்றாக ஓடும், நம்முடைய இயக்கமும் சிறப்பாக இருக்கும் என்கிற காரணத்தால் தான் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் ஆட்சியிலேயும் பங்கெடுக்க வேண்டும், நாட்டினுடைய முதலமைச்சராகவும் இருக்க வேண்டும், பொதுச் செயலாளராகவும் வர வேண்டும் என்கிற விருப்பத்தை அனைவரும் தெரிவித்திருக்கிறோம்.